வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு கிட்டத்தட்ட கடந்த எட்டு ஆண்டுகளா பேசுபொருளா இருக்கு அதிமுக. அதுலேயும் இப்ப அதிமுகல மிக மூத்த நிர்வாகிகள்ல ஒருவராக இருந்த செங்கோட்டையன் அவர்களுடைய நீக்கம், அடுத்தடுத்த பிரஸ் மீட்டுகள்னு ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய நேரத்துல அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவரும் அதிமுகவுடைய அமைப்பு செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் திரு தளவாய் சுந்தரம் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். கேட்பதற்கும் பேசுவதற்கும் அவரிடம் நிறைய இருக்கிறது, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், அதிமுக தொடர்ந்து பரபரப்பாகவே இருந்துட்டு இருக்கு. செங்கோட்டையன் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் காலம் தொட்டு அதிமுகவில் பயணித்தவர். தடாலடியா அவருடைய நீக்கம், அதை ஒரு மூத்த நிர்வாகியை எப்படி பார்க்குறீங்க சார்? அதோட நியாய தர்மங்களை நீங்க என்ன?
இல்லை, தடாலடி நீக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு ஆறு மாதமாக அந்த சப்ஜெக்ட் ஓடிட்டு இருக்கு. செங்கோட்டையனுடைய மனநிலை எனக்கு தெரிஞ்சதில் ஐந்தாண்டு காலம் அமைச்சராக இருந்திருக்கார். அவர் கூட தான் பொதுச் செயலாளர் கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவர் வந்து அமைச்சர் கேபினட் இதில் அந்தஸ்துலேயே அவருக்கு கிடையாது. ஆக்சுவலாட்டு ஃப்ரம் the beginning ரெண்டாயிரத்தி பதினாறில் உள்ள அந்த கேபினட் தான் அதை அப்படியே ரீஷஃபிள் பண்ணி போடலை, அப்படியே போடுதாங்க. இவர் கவர்னர் மாநிலம் வச்சு நான் போகிறேன் அது இதுன்னு சொன்னோன்னா சரி ரைட்டுன்னு சொல்லி இவருக்கு ஸ்கூல் எஜுகேஷன் கொடுத்தாங்க. அப்போல்லாம் இவர் எதுக்கவே இல்லையே. அப்போ வந்து இவர் ஓபிஎஸ் எதிர்த்துட்டு இருக்காரு. ஓபிஎஸ்னுடைய முதலமைச்சர் பதவி வந்து காலி பண்ணதுக்கு என்னெல்லாம் வேலை வேணுமோ அதெல்லாம் இவர் செய்தார். எனக்கு இந்த காம்பினேஷனே புரியலை. இப்போ நம்ம இருக்கோம் ஒருத்தரை, நம்மளை ஒருத்தர் திட்டுனாருன்னா சரி ரைட்டு ஓகேங்கண்ணா, நம்ம வா அடி வயிற்றுலே கை வைக்கச்சும் அவங்க கூடவே எப்படி போய் ட்ராவல் பண்ணதான் எனக்கு ஆச்சரியம். இவரை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சபைக்கு வரும்பொழுது கூட நாங்களாமே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சீனியர் மேனு பாதிச்சிடக்கூடாது, வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் போய் உட்காந்து பேசுவோம்.
ஓ, செங்கோட்டையன் அவர்கள்ட்ட.
செங்கோட்டை நானே பேசியிருக்கேன், பல முறை நான் பேசியிருக்கேன். என்னென்னா என்ன விஷயம் அப்படின்னா ஒரு சின்ன இஷ்யூ தான். லோக்கலில் அவர் அந்த டிஸ்ட்ரிக்டில் மாவட்ட செயலாளர் ஒரு போஸ்டிங்கில் பொதுச் செயலாளர் இந்த போஸ்டிங் வேண்டாங்கார், இவர் வேணுங்கார். இது ஒரு கடைசியில் ஒரு அளவாக பேசி முடிச்செடுத்து சரிப்பா அவர் செங்கோட்டை என்ன சொல்ல போட்டலான்னு சொல்லி இவர்கிட்ட நாங்கள் சமாதானப்படுத்தி வாங்க நாளைக்கு கிளம்புறாங்க பார்த்தலான்னு சொல்லி அசம்பிளில் வந்து துணை பொதுச் செயலாளர் மிஸ்டர் முனுசாமி, அமைப்பு செ தலைமை நிலைச் செயலாளர் வேலுமணி, அமைப்பு செயலாளர் தங்கமணி, இவங்க மூணு பேரும் பேசி கலந்து எடுத்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கச்சுமே கிளம்புற பார்த்தா இவர் டெல்லி போயிட்டார்.
ஓ
அதே கேட்டு என்னென்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் தென்காசி வராரு ஒரு ஆர்எஸ்எஸ் இண்டஸ்ட்ரியலிஸ்டோட.
சரி. ம்
நீங்கள் B J P is a big party, அது தெரிஞ்சு வச்சுருங்க.
ம்
பெரிய கட்சி, பெரிய ஒரு இந்தியாவுடைய ஆள ஆளுமையில் இப்போ இன்றைக்கி நம்பர் ஒன் அவங்க தான்.
ம் ம்
அந்த கட்சியில் வந்து அவங்க வந்து ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கச்சுமே இது போன்ற செயல்பாடு அவங்க விரும்ப மாட்டாங்க, ஜென்ரலாக விரும்ப மாட்டாங்க. சரி இவர் போனார், ஆனரபிள் மினிஸ்டர் சீதாராம நிர்மலா சீதாராமன் பார்த்தாரு வந்தார். நான் கூட கேட்டேன், என்ன பார்த்து அங்கே போய் என்ன பண்ணு கேட்டேன், சிரிச்சிட்டு போயிட்டு இருந்தார். இந்த அசம்பிளி இப்படி போச்சுமே ஸ்பீக்கர் ரூமில் போய் உட்காருவார்.
ம்.
சட்டமன்ற உறுப்பினருக்கு அவர் விருந்து வச்சார், அதுக்கு இவர் வரல. இவர் ரூமுக்கு வர மாட்டார், ஸ்பீக்கர் ரூம்லேயே தான் எடுத்துகிட்டு போவார். அப்புறம் நான் ஒரு நாள் உள்ளுக்கு போச்சு, ஸ்பீக்கர் ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னார். எனக்கு சிரிப்பாக இருந்து, தலைவரா ஸ்பீக்கர் தலைவரா ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லி அவர் தெருவில் விட்டுறாங்க அப்படி வேணாம்.
ம். ம்.
அவர் சிரிச்சிட்டார்.
ம்.
அந்த கை தான் அப்படிங்கிறது எல்லாருமே தெரியும்.
ம்.
இவர் இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, இவர் உண்மை தொண்டை, அவருடைய ரத்தம் வந்து அதிமுக ரத்தம் எல்லாம் ஓகே ரைட்டு
ஏன்னா சட்டமன்றத்தில் நாற்பத்தைந்து ஆண்டு அனுபவம் கொண்டவராகவும் இருக்காரு.
சார். நாற்பத்தஞ்சில் சார் நூறு ஆறு அறுநூறு முத்துசாமி எதுக்காண்டி வெளியில் போனார்?
ம்.
இவருடைய தொந்தரவு தாங்கங்களே அந்த கட்சி விட்டே போயிட்டார்.
ஆனால் அவர் நல்லாயிட்டாரு, இன்னைக்கு அமைச்சராகவும் இருக்காரு.
அம்மா இவர் தொந்தரவு இல்லை இப்போ அங்கே அங்கே இந்த மாதிரி தொந்தரவு கிடையாது அவருக்கு.
ஓகே.
Is very happy.
ம்.
நான் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் காலத்தில் இருந்த முத்துசாமியே இவருடைய நெருக்கடி காரணமாக இவர் அம்மாட்ட போய் ஏதாவது சொல்லி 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 பார்த்தாரு, எதுக்கு வீண் வம்புன்னு சொல்லி நேராக டிஎம்கேல போய் ஜாயின் பண்ணார். No easy present minister. அவர் எப்போவுமே ஒரு எல்லார்ட்டையுமே பழகுல ஒரு இனிமையான ஆளாக இல்லை.
ஒரு கிளீன் இமேஜாகவும் இருக்கார்.
இவங்க எல்லாமே எல்லாமே கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க.
ம்.
அப்போ இவர் ஒரு முடிவு எடுக்காருன்னா பாதி நேரம் அங்கே இருப்பார், பாதி நேரம் இங்கே இருப்பார். அவருக்கு என்னென்னா, நம்மக்கு நம்ம ஒரு காலத்தில் பாஸ் ஆகிருந்தோம், இப்போ இவர் பாஸ் ஆகிட்டாருங்கிறது மனசு காத்த ஒரு இது இருக்கலாம் மேபி, எனக்கு அது தெரியல.
ம்.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் வேணும். ஒரு தலைமை, ஒரு பொதுச் செயலாளர் ஆயாச்சு, நம்ம அவரை ஏற்றுக்கொள்ளணும்.
ம்.
இவர் தான் நீங்கள் ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்கிச்சோம் பொதுக்குழு, இவர் தான் முதல்ல அதுக்கு குரல் கொடுத்தது, ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்குங்கன்னு சொல்லி.
ஓகே.
அந்த காம்பினேஷனை பாருங்கள். எனக்கு இந்த மூணு பேர் காம்பினேஷன் பார்த்தா எங்கே என்ன இவங்க என்ன யார் சி ஓபிஎஸ்ஸு சொல்ல போனால் அவர் நான் மூன்று ட்ரிப்பு முதலமைச்சர், யார்கிட்டையாவது எங்கேயாவது நீங்கள் போய் இப்போ எவ்வளவு பெரிய தவறுலாம் பண்ணுதார். மொத மொத எகேன்ஸ்டாக போகிறார், அந்த குடும்பத்துக்கு எகேன்ஸ்டாட்டு ரிசர்வேஷன் கொடுக்காரு.
ம்.
ரிசர்வேஷன் கொடுக்காட்டாலும் அவர் யாருமே கம்பல் பண்ண முடியாது. இவர் ரிசர்வேஷன் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு சாயங்காலம் போய் எங்கே போய் உட்காந்துட்டாரு, ஏதோ எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு யாரோ ஒரு தூண்டுதலை போய் எம்ஜிஆர் சமாதியில் போய் உட்காரு.
தர்ம யுத்தம். ம்.
அப்புறம் பார்த்தா தர்மம் யுத்தங்காரு. அப்புறம் மீண்டும் அதிமுகவில் சேருதாரு. வாயை வச்சுட்டு அது சும்மா இருக்கும்ல, நான் டெப்டி சிஎம் எனக்கு தாரா டெப்டி சிஎம்மாக இருக்கேன், இது காரணமே மோடி அப்படிங்காரு. சார் அவங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார். அப்போ இவர் நாளுக்கு நாள் வந்து அந்த நம்பிக்கை இழக்குதார் பார்த்துக்க நீங்கள் சார். நிறைய பேர் நம்மகிட்டே சொல்லுவான், நீங்கள் அங்கே இருங்க இப்படி இருங்க, நீங்கள் நாளைக்கு நீங்களே அப்படி ஆயிரலாம்பாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாம நம்மளுடைய என்ன நம்மளுடைய கிராவிட்டி, நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ இந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ண முடியும்? அந்த அம்மா ஆகட்டும் பார்க்கலாம், என்னிடம் என்ன இருக்குன்னு சொல்லுது. நான் அந்த அம்மா குறையா சொல்லலை, அதெல்லாம் அம்மா பீரியடோட முடிஞ்சிச்சு போச்சு.
ம்
நீங்கள் என்றைக்குமே ஒரு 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 சிஎம் ஒரு லீடர் இருக்குச்சமே தான் உங்களுக்கு மரியாதை.
ம்
எவ்ரிபடி is independent. அவங்கெல்லாம் இந்த இந்த அம்மாட்ட போய் சிக்கிடுவான்னு பயப்படுதாங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றா சேருவோம். எது ஒன்றா சேர்ந்து என்ன அர்த்தம் எனக்கு புரியவே இல்லை. யார் யாரை ஒன்றா சேர்க்கறது முதல்ல? நீங்கள் ஓபிட்ட போய் கேட்டாச்சுன்னா எனக்கு வந்து ஒருங்கிணைப்பாளர் வேணும் அப்படிம்பாரு.
ம் எல்லாரும் அவங்கவுங்க பழைய பதவிகளே கேட்குறாங்க.
அதான் அதானே கான்செப்டே அதானே. ஆனால் வெளியில் பேச மட்டும் வெளி அது நான் இப்போ வெளியில் என்ன சொன்னார்?
இல்லை, வெளியில சொல்றாங்கல்ல சார், எங்களுக்கு எதிர்பார்ப்பே இல்லைங்கிறாங்க, எதிர்பார்ப்பே இல்லைங்கிறாங்க.
வெளியில் என்ன சொன்னார்? இல்லை, நான் கட்சியில் சேராச்சுமா எந்த பொறுப்பும் வேண்டான்னு சொல்லி சார், அவரால் ஒரு நாள் தேசிய கொடி இல்லாமல் தூங்க முடியாது சார், எனக்கு தெரியும்.
ம் ம் ஓகே
வெளியில் பேசுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கு. நீங்கள் how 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 far before minister, அவருடைய கெப்பாசிட்டி, அவருடைய வெல்த்து எல்லாம் பிஃபோர் மினிஸ்டர் பாருங்கள், நீங்கள் ஆஃப்டர் மினிஸ்டர் பாருங்கள்.
சார், இப்போ Sengottaiyan okay
யாரை வச்சு?
சரி,
இந்த கட்சி வச்சு தான் நீங்கள் பெரிய ஆளாக காமிச்சு விட்டீங்க. அந்த கட்சிக்கு நீங்கள் துரோகம் பண்ணச்சுமே அது டே பை டே ஒன்று ஒன்றா இறங்கி எம்ஜிஆர் துரோகம் பண்ணுவீங்க.
நம்ம என்னதான் துரோகங்கள் அப்படின்னு பட்டியலிட்டாலும் கூட சார், தேனியில தனித்து சுயேட்சையா நினைப்பே மூன்று லட்சம் ஓட்டு வாங்கி கட்டிட்டார்ல, அதிமுகவோட மேல தானே ஓட்டு.
எப்போ எப்போ தெரிஞ்சுனாரு ராமநாதபுரத்தில் சார்?
மன்னிக்கணும், ராமநாதபுரம் பாராளுமன்றம்
நீ என்ன பேச ஜெயிச்சாரா? மூன்று லட்சம் இல்லை முப்பது லட்சம் வந்து உங்களை மக்கள் பார்க்கறது வந்து வெற்றி தோல்வி தானே பார்ப்பாங்க. முன்
இந்தியாவிலேயே அதிக ஓட்டு வாங்கின சுயேட்சைன்னு தன்னை சொல்லிக்கிறார்ல.
அப்படி சொல்லிட்டே வீட்டில் இருக்க வேண்டியதான்
ம்
சார். சுயேட்சையில் போய் நிற்காருனாலே நீ என்ன அர்த்தம்?
இங்க ஐந்து ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை இறக்கி விட்டீங்கன்னாங்க அண்ணா திமுக.
இல்லை கேளுங்க, இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் சுயேட்சையில் போய் நிற்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம்
ஆசை. நீங்கள் இப்போ கேட்டேன்ல, அவர் நான் எதுக்கும் விட்டு கொடுக்க தயார், எதுக்கு போய் நீ நிற்க, பேசாம வீட்டில் உட்காந்துட்டு போட்டேனே.
இல்லை, அவர் டிடிவி கேட்டாருன்னு தான் தேனியை விட்டு கொடுத்தாருன்னாரு. டிடிவியே பேசினார். அதை நான் கேட்டேங்கிறதுனால அவரோட பையன் சிட்டிங் எம்பியா
நான் என்ன அது அவங்களுக்குள்ள நட்பை பற்றி நம்மெல்லாம் பேச முடியாது. ஏன்னா அது அவங்களாம் தேர் வெரி க்ளோஸ் அசோசியேட். நம்ம அதை பற்றி பேச முடியாது. பேசுறதுக்கு வந்து அது உகந்த இடம் இல்லை. ஏன்னா அவர் யார்கிட்ட ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாருன்னு அவருக்கே தெரியும். ஓபிஎஸ்க்கு சீஃப் மினிஸ்டர் பதவி யார்கிட்ட லெட்டர் கொடுத்தாருன்னு தெரியும். லெட்டர் கொடுத்துட்டு திருப்பி போய் எங்கே போய் உட்காருந்தாரு? எம்ஜிஆர் சமையல் உட்காரு. திருப்பி இவர் கூட்டவர் வந்தாரா? வரல. காலத்தின் சூழ்நிலை, எனக்கு வேண்டியது பதவி, உடனே எழுதிட்டாரு. சரி, இதே டிடிவியை இவர் தானே எழுத்தாரு இங்கே இருக்க சமயம்.
இல்லை, இப்போ கட்சி ஒன்றிணைந்தால் வெற்றி பெறலாங்கிற புள்ளியில் அவங்க ஒரு இணையிற வாய்ப்பு இருந்திருக்குல்ல, அப்படிதானே சொல்றீங்க?
எப்படி நீங்கள் எனக்கு புரியல, யார் ஒன்று இணைக்கணும், யார் எப்படி இருக்கணும்
இல்லை, பிரிந்திருக்கிறவர்கள் எல்லாம் தனித்தனியாக நிற்கிறாங்க, நின்று ஏதேதோ கொஞ்சம் ஓட்டை காட்டுறாங்கல்ல சார், எல்லாம்
சார்? காட்டுட்டு சார். நீங்கள் நீங்கள் ஒரு கான்செப்ட் ஒன்று பிரிஞ்சு உள்ளுக்கு வந்து என்ன குழப்பம் பண்ணாக்கா
அது இன்னும் பிரிதலை உருவாக்கிறோங்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ்ட் டைம் எடப்பாடி சிஎம்மாக இருக்க சமயம் கேண்டிடேட்டை டிசைட் பண்ணல, ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ஓகே.
கட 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 கடன்னு ஒரு நாள் நைட்டு இருந்து முடிச்சு தூக்கி போட்டி போட்டார். உங்களுக்கு ஒரு பத்து கேண்டிடேட்டு, இது இப்படி தான் நிற்கும்.
ம் ம் ஓகே.
ஓபிஎஸ் ஒரு இருபது கேண்டிடேட்டை சொல்லுவார், ஆச்சா Sengottaiyan ஒரு அஞ்சு கேண்டிடேட்டை சொல்லுவார், டிடிவி ஒரு ஆறு கேண்டிடேட்டை சொல்லுவாங்க. இந்த அம்மா ஒரு
இல்லை, அந்த நேரத்தில் கட்சி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற கட்டமைப்பில் இருந்துச்சுல்ல சார். அப்போ சமவாய்ப்பாக பிரித்து கொடுக்க வேண்டிய தேவையும் இருந்தது.
இல்லை இல்லை சமபாதிப்பாக பிரித்து கொடுக்கல, எந்த குழப்பம் கிடையாது. Who will spend for the candidate?
Okay
நீங்கள் எதுவுமே நான் செய்ய மாட்டேன், எனக்கு பதவி கொடுனா நீங்கள் ஒரு கேண்டிடேட்டை போட்டோன்னு வைங்களேன், நீங்கள் தான் ஃபுல் எஃபெக்ட் எடுத்து பண்ணணும்.
ஓகே. உழைப்பை போட மாட்டாங்க, மற்றபடி வேட்பாளரை மட்டும் முன்னிலை. சார், இப்போ செங்கோட்டையன் விஷயத்தில் குறிப்பிட்டீங்க சார், சமரசத்துக்கான முயற்சிகள்லாம் முதல்ல கொஞ்சம் அது ஏன் அவர் ஏன் சமரசம் ஆகலைன்னு பார்க்குறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்தோம். பேசாத ஆள் அவ அதான் சொல்ல, அதுதான் இப்போ உங்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சு.
பின்னால் இருந்து இயக்கிறது யார் சார்? செங்கோட்டையன்
அப்படிதான் யாருன்னு தெரிஞ்சு போச்சுல நீங்கள். சார் அவர் சொல்லுவார், எனக்கு நான் ப்ரப்போசல் கொடுத்தேன், நான் தான் வந்து எடப்பாடியை ப்ரப்போசல் கொடுத்தேன். இவரே சிஎம் ஆசை பிடிச்சி தான் இருந்தவர். இவர் எப்படி போய்
ரெண்டு முறை அந்த வாய்ப்பு அந்த மாதிரி விட்டு கொடுத்தேன்.
யாருக்கு விட்டு கொடுத்தா, யார் இவர் ப்ரப்போசல் பண்ணாங்க? சார் அந்த அம்மா இருக்க தூக்கி வெளில போட்டு சார் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேளுங்க. அச்சரப்பாக்கம் பை எலெக்ஷன், இந்த அம்மா இவர் உள்ளுக்கே வரக்கூடாதுன்னு இருக்கு, பை எலெக்ஷனுக்கு உள்ளுக்கே நான் இன்சார்ஜ், இவர் அதே மாதிரி உள்ளுக்கு வந்துட்டார். ஒரு பாயிண்ட்டை கட் பண்ணார்.
ம்
வாத்து நடராஜன் ஒரு மினிஸ்டர் தெரிஞ்சு வச்சுருங்க. அவன் அம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணான். கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அடுத்த நாள் அன்னைக்கு சாயங்காலம் எங்கள் ரெண்டு பேரும் வர சொன்னார். வர சொன்னாங்க, கடுமையாக பேசினாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் பாயிண்ட்லாம் கட் பண்ணணும், ஏப்பா வாண்டெல்லாம் இப்போ ஒர்க் கொடுத்தேன், நீ அவரே அந்த வேலையை செய்யறேன்னு சொல்லிட்டு கடுமையாக கோச்சிட்டு போனாங்க. ஆனால் அவங்க அப்படி டோரை திறந்துட்டு போனோடனே இவர் என்ன பண்ணாருன்னா இந்த அம்மா காலில் விழுந்து கும்பிட்டாரு.
ஓகே.
அந்த அம்மா முதலமைச்சர் வந்து திருப்பி டோரை உத்து பார்க்க இவர் காலில் படுத்துக்கிட்டு இருக்காரு. நான் நல்லாவே டிஸ்டன்ஸில் இருந்தேன்.
ம்
இல்லை உடனே சொல்லிட்டாங்க, நான் காலி பண்ண விட மாட்டேன்.
ஆ
ஒரு லீடர் வந்து பேசுறது ஒன்று வெளியே ஒன்று கிடையாது,
இல்லை, அதை தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், இரட்டை வேஷமாக பேசுகிறாரு, ஒன்று உள்ள ஒன்று வச்சிருக்காரு, வெளியே.
வெளியில் ஒன்று வச்சுருக்காரு.
நீங்கள் இப்போ அதுக்காக தான் ஒரு உதாரணமும் சொல்கிறீங்க சார்.
ஆமாம், ஹண்ட்ரட் சார். நீங்கள் அந்த அம்மாவை முதலமைச்சர் எடுத்து தேர்ந்தெடுத்து அந்த அம்மா உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு எந்த பதவியும் கிடையாது, உங்களை யூஸ் பண்ணுதாங்க.
ம் ம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க. ம்
நீங்கள் மனம் தளரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் போகிறாங்க. ஆனால் நீங்கள் அச்சரப்பாக்கத்துக்கு போகக்கூடாதுங்காங்க.
ம்
அங்கே தளவாசுரம் எல்லாமே ரூட்டு மேலே அவன் தான் பார்க்கணும் அப்படிங்காங்க. நீங்கள் அதையும் மீறி ரூட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு உள்ளுக்கு வாரீங்க.
ஓகே.
வந்து ஒரு பாயிண்ட்டை கட் பண்ணுதீங்க.
ம் ம்
அந்த மனுஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுதான். கம்ப்ளைண்ட் பண்ண கூப்பிட்டு விசாரிக்க சமயம் இந்த அம்மா விசாரித்து முடிச்சுட்டு உள்ளுக்கு டோரை திறந்துட்டு உள்ளுக்கு போகிறாங்க. அவர் இவர் உள்ளுக்கு போயிட்டே நினச்சாங்க. இவர் பொசுக்குன்னு இந்த அம்மா காலில் விழுந்து கும்பிட்டோன்னா அந்த அம்மா வெளியே வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்போ இவருடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்? நீங்கள்
சார், இப்போ இப்படியே போயிட்டு இருந்தா இந்த இயக்கம் ஆளுங்கட்சி ஆகணும் அப்படின்னு தொண்டர்கள் நினைப்பாங்களே சார்.
அன் சார் தொண்டர்கள் வந்து பொதுவாகவே இதை மாதிரி ஆட்களை அவங்க வந்து டே பை டே தான் தோல் உரிச்சு இப்போ காமிச்சிட்ருக்காங்க. நீங்கள்
இல்லை, இது ஒரு ஓரளவு பலவீனத்தை ஏற்படுத்திடாதா சார்? எப்படின்னா, நான் ஒரு கேள்வியை முழுசாக கேட்டேன் சார். ஓபிஎஸ் வெளியேற்றம், டிடிவி தினகரன் வெளியேற்றம், சசிகலா வெளியேற்றம், சவுத்தில் முக்குலத்தோர் ஓட்டை பாதிக்கும்னு ஒரு கணக்கு ஆல்ரெடி பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவருடைய கொங்கு மண்டலத்தில் அவருடைய சமூகம் சார்ந்த செங்கோட்டையன் போன்றவர்களும் வெளியேற்றம்ங்கிறது எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை செங்கோட்டையனுக்கு there is no background.
நீ செங்கோட்டையெல்லாம் பேக்ரவுண்டே கிடையாது. அவர் தொகுதி காத்தி அவர் பேக்ரவுண்டு கிடையாது, தப்பாக சொல்ல.
இல்லை, ஆனால் தொடர்ச்சி வெற்றியை பெறாருல சார்.
அந்த சார் அது என்ன சார், அது உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஏடிஎம்கே ரெட்டையரா நீங்கள் அவர்கிட்ட இருந்தார் ஒருத்தர், சிந்து ரவின்னு ஒருத்தர் இருந்தார், அஞ்சு வருஷம் அவர் கூட இருந்தார்.
ம்
இப்போ அவர் எங்கே இருக்காரு?
ம்
டிஎம்கே போய் உட்காந்துருக்காரு. முத்துசாமி தானே போறாரு. உங்கள் கூட இருந்தால் ஒரு ஆளாவது உங்களால் பா எல்லாரும் பாதிக்கப்பட்டு திமுக போயிட்டான்.
ஓ
தன்னை தவிர வேறு யாரும் வரக்கூடாது, தனக்கு கீழே இருக்குன்னு நினைப்பார். அது அந்த அந்த டிஸ்ட்ரிக்டில் அவர் அந்த டிஸ்ட்ரிக்டை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிடவே இல்லை. நான் ரெண்டாயிரத்தி ஒன்று இருந்துச்சு, இவர் சீட்டு கிடையாது.
ம் ஓகே.
பிசிஆர் மந்திரி, பிசி ராமசாமி மந்திரி.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் போய் கெடுக்கார் அவரை.
ம்
அம்மாட்ட சொல்லி அவர் அங்கே அப்படி இப்படின்னு சொல்லி அவர் சீட்டு கொடுக்கல அவருக்கு.
சார், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்கள் பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது சார். ஆனால் அதிமுகவோட கவனம் முழுதுமே உள்கட்சி குழப்பத்தை தீர்க்கிறதுலேயே ரொம்ப செலவிடப்படுறதா பார்க்கப்படுது. இது அதை ஏற்றுக்க முடியுதா? இது எப்படி
இது அதாவது மக்கள் பிரச்சனைகள் வந்து டெய்லி இருக்குது, டெய்லி நாங்களும் குரல் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
உள்கட்சி பிரச்சனைங்கிறது வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் களை எடுத்த முறை தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
அது எவ்வளோ காலம்? இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது.
இப்படி இவர் இவர் முதல்ல எல்லாம் பண்ணியிருப்பார். அவர் சொந்த கொங்கு மண்டலம் எல்லாம் டைம் கொடுத்து நேற்று கூட என்ன பேசி போகிறாரு, எனக்கு எடுத்தால் மிக்க மகிழ்ச்சி.
ம் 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 சரி, இப்போ விஜய் அரசியல் களத்துக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருது.
ம்
அதிமுக விஜய் கூட்டணி வரப்போது வரப்போகுதுன்னு தொண்டர்கள் கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
எங்கேயுமே சொல்லவே இல்லை. அப்படி
இல்லை, கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, அந்த பாருங்க கொடி பறக்குதுங்கிறாரு, கொடி பறக்குதுன்னு சொன்னார்.
அப்படி சொல்லவே இல்லையாரு, அப்படி அந்த வார்த்தை சொல்லவே இல்லை. கொழிப்பு அவ்வளோதான். அதுக்கு சார் நான் தான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஜெயின் கமிஷனுக்கு போச்சுமே, அம்மா போச்சுமே, காங்கிரஸ்காரன் கொடி காமிச்சாங்க.
ம்
அந்த கேஷுவலாக சொன்னாங்க, பரவாயில்ல காங்கிரஸும் டெல்லியில் நம்மளை கொடி காமிக்காங்களாங்க.
ம்
அதில் காங்கிரஸில் கூட்டணி போனோம். அந்த டைம் பார்த்து பிஜேபி கூட கூட்டணி போனோம். அதாவது கூட்டணி என்பது இப்போ நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. ஆறு மாதம் இருக்குது, நெருங்க நெருங்க நெருங்க
அதிமுகவோட வியூகம் தான் என்ன சார்? நீங்களும் தொடர்ந்து கூட்டணிக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கம்யூனிஸ்டே கூப்பிடுறாரு பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது.
சார். எல்லாருமே எல்லாத்தையும் கூப்பிடணும் சார் செய்வாங்க
இல்லை, பிஜேபியை கூட்டணியில் வச்சுட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை கூப்பிட்டா எப்படி?
சார். வார அவனுக்கு ஒரு சார் நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கிட்டவே இல்லை. நீங்கள் திமுக யார் கூட இருந்தது கூட்டணி?
ம் காங்கிரஸ்
காங்கிரஸ் கூட இருந்தது. காங்கிரஸுக்கும் திமுக என்ன உறவு இருந்தது?
ஒரு கட்டத்தில் அவங்கள வீழ்த்தி தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, திராவிட கட்சி. ஆ ம் ம் கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு மேலே ரெய்டு வரைக்கும் நடத்துனாங்க.
இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்கு போட்டுட்டு, கனிமொழி அரெஸ்ட் பண்ணி போட்டு, ராஜாவை அரெஸ்ட் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த கட்சி நடத்துனாங்க.
ஆமாம்.
அப்புறம் அதனால் அரசியல் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம்.
ம் சித்தாந்தங்களை விட அது கூட்டணி கணக்கு தனி கணக்குங்கிறீங்க.
அப்படி என்ன அவர் என்ன டிஎம்கேட என்ன என்ன எப்படியாவது ஆட்சியில் வந்து உட்காரணும்.
ம்
அது இப்படி எப்படி கிடையாது, எப்படியோ அந்த சீட்டில் வந்து உட்காரணும்.
விஜய் உங்களோட கூட்டணிக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் ஒரு சீனியர் தலைவர்?
என்னை பொறுத்தளவில் இது வந்து பொதுச் செயலாளர் டிசைட் பண்ணணும்.
ம்
அவர் இப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அவர் அந்த நாற்பத்தோரு இறந்த இதில் சோகத்தில் இருக்கார். அதனால் அவரை பற்றி நம்ம போய் இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு ஒரு பேட் இன்சிடென்ட் ஃபார் the விஜய்.
ம்
அதனால் அந்த இந்த இந்த சூழ்நிலை அவரை பற்றி நம்ம தேவையில்லாமல் இப்போ பேசுறதுக்கு ஒரு நாகரிகமாக இருக்காது.
சார், அதிமுக அந்த கரூர் சம்பவ விவகாரத்தில் விஜய்க்கு பக்கபலமாக நின்றுச்சு சார். ஒருவேளை அதிமுகவும் திமுக மாதிரி எதிர் ஸ்டாண்ட் எடுத்திருந்தா விஜய் வழிக்கு வந்துடும்.
எப்படி சார் எதுக்கு எதிர் சாட் எடுக்க முடியும்?
நீங்கள் அதே தானே நாங்களும் எதிர்கட்சி, எங்களுக்கும் அதே தானே, நாங்களும் கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து மீட்டிங் நடத்துவோம், எங்களுக்கும் அதே நிலைமை தான்.
ம் ம் ம்
இப்போ எங்கள் நிலைமை இன்னொருத்தர் வருஷமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி தானே தீரணும். ஒரு முடுக்காத்த போய் நெல்லுங்க இது ஆ அந்த கரூரில் வந்து உங்களுக்கு தெரியும் என்னென்ன.
ம் ம் அதே வேலாயுதபுரம் தானே உங்களுக்கு கொடுத்தாங்க. நீங்கள் அது சட்ட அமைதியாக தானே நீங்களும் நிகழ்ச்சி நடத்தி முடிச்சிருப்பீங்க.
அதான் அது அதுதான் எங்களுக்கும் அவங்கள வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
ம் ம்
இந்த கட்சியை பொறுத்தளவு, அதிமுக பொறுத்தளவில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி, பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து இந்த கட்சியில் இருக்குது.
ம்
அதிமுகவில் திமுகவில் பேசிக் ஸ்ட்ரக்சர் இருக்குது.
ம்
இப்போ அவர் புதுசாக வராரு, இப்போ தான் அடித்தளம் போடுறாரு. அதை அடித்தளம் போட்டு எடுத்து வரச்சமே தான் அவருக்கு அந்த ஒரு கட்டுப்பாடு வரும்.
ம்
அது இப்போ அப்படி கிடையாது. எல்லாரும் அவரை பார்க்கணுன்னு வருவாங்க, அவருடைய ஸ்பீச்சை கேட்கணும் வரலாம்.
ம்
Maybe different kind of people different ஏரியாலேருந்து வரலாம்.
ம் ம்
பட் அதில் பிரச்சனை கிடையாது. அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணது யார்? போலீஸ்.
ம்
அவங்க ஒரு சார்ட்டை போட்டு இவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளோ கூட்டம் வராதுன்னு அவங்க ஒரு டிசைட் டிசிஷன் எடுத்திருப்பாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
சார், கடந்த சட்டமன்ற தேர்தலில் சார் டிடிவி தினகரன் தனியாக நின்னார். ஒரு இருபத்தோரு தொகுதிகளில் அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு அதனால பறிபோச்சு. இருபத்தோரு தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு பறிபோச்சு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகள் தென் மாவட்டத்தில் இருக்குது. அதில் பதினெட்டு தொகுதிகளில் அதிமுக பிஜேபி ஜெயிச்சிருந்துச்சு. அதில் பன்னிரெண்டு பேர் முக்குலத்தோர். இந்த முறை முக்குலத்தோர் எதிர்ப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமாளிச்சிட்டாரா? முக்குலத்தோர் ஏரியால இப்போ
சரி, இப்போ டிடி கூட எத்தனை பேர் இருக்காங்க அதை சொல்லுங்கள்.
இல்லை அன்னைக்கு இருந்த வேட்பாளர்களில் பாதி பேர் அதிமுக வந்துட்டாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எத்தனை சார் நீ எப்படி எப்படி பண்ண முடியும்?
இருந்தாலும் ஒரு ஸ்பாய்லராக இருக்க மாட்டாரா சார்?
நீங்கள் ஒருத்தர் குறை சொல்ல நினைக்காங்க, அந்த ஸ்லீப்பர் சொல்லின்னு சொல்லி வண்டியை ஓட்டினார். நான் தப்பாக சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு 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 ப்ரெஸ் மீட் பண்ண சமயம் அந்த அது ஒரு நாகினி இருக்குது.
ம்
நீங்கள் தான் நம்ம ப்ரெஸ் மீட் பண்ண அவரே கே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லி என்ன சொன்னார்?
சொன்னார் சொன்னார் கடைசி என்னைய கடை இப்படி டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குற கோமாளி மாதிரி ஆக்கிருவீங்கிற மீனிங்கில் ஒரு வார்த்தை பேசினார்.
அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டார்ல அவரு. சார், உங்கள்கிட்ட இருந்த அவ்வளோ பேருமே அதிமுக வந்தாச்சு, நைன்டி பர்சன்ட்.
ஆமாம் ஆமாம். ம்
ஏன் தொண்டர்கிட்ட கேட்கணும், திரும்பி பார்க்குற தொண்டனே காணல. நான் குறையா சொல்லலை சார்.
ம் ம்
இது இது வந்து நீங்கள் அம்மா வீட்டில் இருந்த அம்மா வீட்டில் பழகினாலும் வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிக்க முடியாது, கட்சி தலைவி ஆக முடியாது.
ம் ம்
நீங்கள் அவருக்கே இன்டர்னலாக நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்
Let them solve that problem. நீங்கள் ஓபிஎஸ் நீங்கள் எடுத்துக்கிடுங்க.
சரிப்பா.
நான் ஓபிஎஸ் வந்து எதுக்கு இவ்வளோ இதெல்லாம் சொல்லுதேன்னா, அந்த குடும்பம் என்னென்னா ஓபிஎஸ் ஜீரோ.
ம்
எனக்கே ஆச்சரியம், என்னன்னா இவர் ஒரு ரிசைனேஷன் பண்ணாச்சா மாட்டான் இருக்கணும்.
ம் ம்
ரிசைனேஷன் வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சிபிஐ என்கொயரி வேணும், இந்த அம்மா தான் கொன்னுச்சுங்க.
ம்
இது பெரிய வேடிக்கை என்னன்னா, அந்த சிசியூ யூனிட் இருக்கும் நம்ம அப்போலோவில், ஒரு சேரை போட்டு அங்கனே இருந்துருவார்.
ம் ம் ஓகே.
இந்த அம்மா எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓ
அதை விட ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை எனக்கு நல்லா தெரியும், அவருக்கு துவைசை கூட இல்லாமல் வண்டி நகராது. ஆமாம்,
சார், இப்போ ஆளுங்கட்சி மேலே அதிருப்தி நிறைய இருக்குது சார். இப்படி எதிர்கட்சிகள் பிளவுபட்டு நான்கு முனை போட்டி மாதிரி இன்னைக்கு களச்சூழல் இருக்குது. அதிமுக ஒரு அணி, விஜய் தலைமையில் ஒரு அணி, நாம் தமிழர் கட்சி ஒரு அணி, திமுக தலைமையில் ஒரு அணி. இந்த நான்கு முனை போட்டியில் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டை எப்படி சார் கேப்சர் பண்ண போகுது அதிமுக?
அது நீங்கள் ஜனவரி பிறகு பாருங்கள் எப்படி கேப்சர் பண்ண போகணும்னு சொல்லி இருக்குது.
அதுக்கான வியூகங்கள்லாம் இருக்குது அடுத்தடுத்து அதிமுகவில்.
ஆமாம் ஆமாம்.
சார், தொடர்ந்து வேறு என்ன வகையான செயல் திட்டங்கள் அதிமுக எதை நோக்கி பயணிக்க போகுது சார்?
இப்போ நாளை அஞ்சாந்தேதி மாவட்ட செயலர் வச்சு கூட்டம் வச்சுருக்காங்க.
ம்
ஏற்கனவே இது ஒரு பேசிக்காக கட்டமைப்புள்ள கட்சி. இந்த கட்சியில் நீங்கள் ஓரளவு நீங்கள் இப்போ சொன்னீங்களா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு கட்சி போயிட்டு திருப்பி இங்கே வந்துட்டாங்க. நீங்கள் எங்கள் திருப்பி எடப்பாட்ட வந்துட்டாங்க.
அமமுக போயிட்டு.
அவங்க என்ன வேலை என்னவா இருக்கும், எனக்கு சீட் வாங்கணும், எம்எல்ஏ ஆகணும்னு ஆசையாக இருக்கும்.
ம் ம்
இவங்க எல்லாம் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டாங்களா.
ம்
இப்போ நீங்கள் செங்கோட்டை நம்பி யார் போவோம்?
ம்
ஒரு உதாரணம் சொல்லுங்கள், செங்கோட்டை நம்பி யார் போவோம்?
யாருமே இது வரைக்கும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு போகல.
போ அந்த இருந்த ஒரு எம்எல்ஏ ஓடிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓபிஎஸ் நம்பி யார் போவான்?
ம்
நம்ம உதாரணம் நீங்கள் நான் வந்து நீங்கள் வந்து அம்மா இருந்தால் இவர் வந்து ஹவுஸில் அசம்பிளில் வந்து கலைஞர் பற்றி பேசுவாரா?
ம்
அம்மா இருந்தால் இவர் வந்து ஸ்டாலின் சார் காலம்புற பார்த்தாச்சு, அதிலே உங்கள் ஏடிஎம்கே கேடர் சரி
சார் காலம் மாறி இருக்குல்ல சார். ஸ்டாலினே சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் படங்கள் ரொம்ப பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அவர் அந்த காலத்தில் பேசியிருக்காரு.
ம்
எம்ஜிஆர் படத்தை பார்க்கலாம், அந்த காலத்தில் அவர் பேசியிருக்காரு.
ம்
அது நான் என்ன சொல்றேன்னா, படத்தை பார்க்கறது வரைக்கும் பேச அவர் வீட்டில் போய் நீங்கள் வந்து பொக்கே கொடுக்கீங்க, what is necessity?
ம் ம் ம்
நான் அதுக்காண்டி போகாண்டாலாம் சொல்லவில்லை. நீங்கள் காலப்புறம் வாக்கிங்கில் பார்த்துருக்கீங்க, என்ன நெசசிட்டி இருக்கு உங்களுக்கு அவரை பார்க்கல?
ம் ம் நடந்தா கொழுப்பு தான் குறையுமாங்க, ஓபிஎஸ்க்கு விசுவாசம் குறைந்துருச்சுங்க பார்க்குறீங்களா?
நான் அது அவர் ஒரு ஒரு கட்சியினுடைய இவர் ஓபிஎஸ்க்கு யார், ஓபிஎஸ்ஸை பற்றி யாருக்கு தெரியும்? இந்த கட்சியில் எந்த வருஷத்துக்கும் தெரியும்?
ம்
தெரியும் சொல்லுங்க பார்ப்பீங்க.
அடையாளப்படுத்தின இயக்கத்துக்கு துரோகம் பண்றதா சொல்றீங்க
ஆமாம் சார், அவரு அவர் அடைய சார் அவரை அடையாள சார் சார் அவரை அடையாளப்படுத்தின அந்த குடும்பம் சார்.
சார். அவர்களுக்கான சார் இப்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன். ம் இல்லை, இப்போ அந்த குடும்பத்தோட அனுசரணையா போயிட்டாரு.
போய் என்ன பிரயோஜனம்? எவ்வளவு ஏச்சி ஏசிருக்காரு, ஏசாத ஏச்சே கிடையாது.
ம் ம் ம்
அவர் டிடிவையும் ஏசிருக்காரு, இந்த அம்மாவையும் ஏசிருக்காரு, எல்லாத்தையும் ஏசிருக்காரு. அதாவது வரம்பு மீறிலாம் பேசியிருக்காரு.
அல்ல, அரசியல்ல பொதுவாக நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு.
அப்படி இருக்கும் சார். நான் ஒரு முதலமைச்சர் பதவிங்கிற பெரிய பதவி சார்.
ம்
அரசியல் நண்பு எதிரியும் கிடையாது.
ம்
உங்களை வந்து முதலமைச்சர் உட்கார சீட்டில் உட்கார வச்சாங்க. நீ ரிசைன் பண்ண வீட்டில் போய் உட்காந்துருக்கோம். நீங்கள் நீ அங்கே போய் சமாதி பக்கத்தில் போயிருந்தோன்னா அந்த அம்மாவே பிடிக்கல, நீ துரோகம் பண்ணுந்த.
சார் இப்படியே போச்சுன்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அணியாவே ஒருவேளை உருவாகினாங்கன்னா அது அதிமுகவை பாதிக்கும்.
தாரா சார், தா தாராளம் உருவிட்டு சார்.
ம்
இப்போ செங்கோட்டை வர நான் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ண விட்டாலும் என்ன பண்ண முடியும்?
ம்
என்ன பண்ண முடியும் இவரால்? இவர் அளவுக்கு அதிகமாக சொத்து கேஸ் போட்டாலே இவருடைய நிலைமை என்னங்க? நாட்டுக்கு போய் not sir case கோர்ட்டுங்கிறத அரசியல்வாதிகள் போடவே கூடாது சார். என்னை பொறுத்தளவில் எத்தனை நாள் உங்களுக்கு இப்போ இவ்வளவு நீங்கள் சொல்லுவீங்க, இவ்வளவு நாங்கள் கேஸை போட்டோம், ஒரு மெஜாரிட்டியான பார்க்கலாம்.
ம் ம்
தொண்டை எங்கே இருக்கான், கேடர் எங்கே இருக்கான், பொதுக்குழு எங்கே இருக்கான், அதானே பார்க்கங்க.
ம்
நீங்கள்
நீதிமன்றம் பல வழக்குகள் விசாரிக்கிறதோட இந்த வழக்கை சேர்த்து ஒரே கேஸாக டீல் பண்ண போகிறாங்க.
திரு திருப்பட்டு பண்ணோம் நீங்கள்
ஓகே ஓகே சார். இப்போ தொண்டர்கள் உண்மையிலே நிறைவான ஒரு கேள்வி சார். தொண்டர்கள் உண்மையிலேயே அதிமுகவுடைய தொண்டர்கள் இப்போ எப்படி இருக்காங்க சார்? இவ்வளவு புள்ளி விவரங்களை தாண்டி.
நீங்கள் நான் இன்னைக்கு சம்பந்தமே இல்லை கள்ளக்குறிச்சி தலைவரை அழகான ஸ்பீச் இருந்து உங்களுக்கு பேட்டி கொடுத்தேங்க.
ம்
நான் வந்து அந்த அர்த்தத்தில் வந்து அவன் பாராட்டுக்காண்டி பேட்டி கொடுக்கல.
ம் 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 ம்
நீ உன்னுடைய நிலை என்ன, நீ ஒரு செகண்ட் லீடர் ஆகாத, நீ அந்த அம்மா இருக்கச்சுமே உன்னுடைய பொசிஷன் என்ன, Either T T V or either O P S either Sengottaiyan, நீங்களாம் எப்படி இருந்தீங்க?
ம் ம். ம்.
எங்களை மாதிரி தான் இருந்தீங்க. நீங்கள்
ஓகே. ம். ம்.
எங்களை மாதிரி தான் இருந்தீங்க.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் பெரிய அந்த அம்மா இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்கல, ஒரு ஒரு மரியாதை கொடுத்தது.
ம். ம். ம்.
இந்த ஃபேமிலி ரெக்கமெண்டேஷன் இவர் சிஎம் ஆதார், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
நான் மூணு ட்ரிப் சிஎம் ஆகிறேன், மூணு ட்ரிப் சிஎம் ஆகிறேன், யார் ரெக்கமெண்டேஷன்?
ம். ம்.
அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து சிஎம் ஆதார். அவர் நீங்கள் கேட்டேன்ல, அதுக்கு விசுவாசம் இருந்தாரா? விசுவாசம் இல்லை. நீங்கள்
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இதற்கு பின்னணியில பாஜக இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு பேசு இருக்கு, அதை எப்படி
அதுதான் நீங்கள் இல்லை நீங்கள் சார் அவங்க பாட்டு அவங்க இதை பார்த்துட்டு இருக்காங்க. பா இப்போ நீங்கள் எல்லா மாநிலத்தில் எப்படி
ஏன் நான் பாஜக இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்குறேன்னா, ஒரு துணை கேள்வி கேட்குறேன் சார். நேற்று நயினார் நாகேந்திரன் அவர்களை நேற்று முன்தினம் அந்த ரெண்டு அறிவிப்பு நேற்று சாயந்தரம் வருது, செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறத. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஆர் பி உதயகுமார் அவர்களும் செல்லூர் ராஜு அவர்களும் மன்னிக்கிற கடம்பூர் ராஜு அவர்களும் திருநெல்வேலி பாஜக அலுவலகத்தில் வச்சு நேற்று மத்தியானம் சந்திக்கிறாங்க. அதுக்கான அவசியம் என்ன? இதெல்லாம் பின்னணியில தானே இந்த கேள்வி வருது.
இல்லை இல்லை இது என்ன இப்போ வந்து is not authority. அவர் இவரை நீக்குங்கள்லாம் சொல்ல அவருக்கு பவர் கிடையாது.
இல்லை, ஒருவேளை அவர்கிட்ட நாங்கள் நீக்க போறோம்னு அனுமதி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கா அதிமுக?
அதெல்லாம் இது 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 எனக்கு சிரிப்பாக இருக்குது. நீங்கள் அவர் அவர் பாட்டுக்கு போய் போயிட்டே இருக்கார். நீங்கள் அவருக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது? அவர் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் நீக்க போகிறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா? பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு சொல்ல முடியுமா?
இல்லை, ஒருவேளை செங்கோட்டையன் டெல்லிக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வர்றாருல.
டெல்லி போய் என்ன பண்ண என்ன பண்ணாரு சொல்லுங்கள்? டெல்லியில் போய் இவர் யாரை கான்டாக்ட் டெவலப் பண்ணாரு சொல்லுங்கள் பாப்பா. நீங்கள்
அவர் சொல்றாரு அமித்ஷாவை சந்திச்சேன், போட்டோ வெளியாகல ஒன்றும். அவர் சொல்றாரு அமித்ஷாவை சந்திச்சேன், நிர்மலா சீதாராமனை சந்திச்சேன்.
சார் சந்தி அப்போ இப்போ என்ன என்ன நீக்கிட்டான்னு சொல்லி நாளைக்கு போக சொல்லுங்கள் டெல்லிக்கு வர.
ம்.
சார் உள்கட்சி வாரத்தில் ஏடிஎம்கே வாரத்தில் பிஜேபி தலையிடாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை ஒன்று. ரெண்டாவது தரம் இந்த கடம்பூர் ராஜு உதயகுமார்லாம் ஏற்கனவே எங்கள் கூட பழகினார். இப்போ நான் கூட அன்னைக்கு பகுதியம்மன் கோயிலில் ஃபுல் டே இருந்தோம் சரஸ்வதி பூஜை ஒட்டி.
இல்லை, அன்னைக்கு பாஜக அலுவலகத்தில் நேற்று இருந்தாங்க.
சார் எங்கே சார்?
சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு நேற்று பிறந்த நாள், நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள், அதுக்கு ஒரு மாலை தெரிவு போட்டுட்டு அந்த சந்திப்பு நடந்திருக்கு.
சார் சார் கூட்டணி கட்சி சார். சார் ஒரு கூட்டணி கட்சி சார்.
இதில் என்ன இன்னொரு கேள்வி வருதுன்னா, வல்லபாய் பட்டேல் இந்தியாவோட பல மாகாணங்களை இணைத்தவர். ஆனால் கட்சியை இணைக்கணும்னு சொன்னவரை அன்னைக்கு மாலையிலே நீக்கிட்டீங்க.
இல்லை இல்லை நீங்கள் ஒரு ஃப்ரெண்டே போய் வந்து பழகிட்டோம். பிஜேபியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அவ்வளோ ஆஃபீஸ் பேரும் எனக்கு தெரியும். இப்போ நேற்றைக்கு கூட பிஜேபியினுடைய ஒரு கேண்டிடேட்டுடைய மகளுக்கு மேரேஜுக்கு தான் நான் போயிட்டு தான் வந்தேன். அதனால் நாம் வந்து பிஜேபி வந்து உடனே அதிமுக கேப்சர் பண்ணார் தான், அந்த அளவெல்லாம் கிடையாது. கடம்பூர் ராஜ் இல்லை, என்னுடைய கணிப்பு என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் இப்படி தான், அவங்க கிடையாது.
நிச்சயமா இதற்கு பின்னணியில பாஜக இல்லைங்கிறத அவங்க பார்வை.
எடப்பாடியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எந்த நேரத்தில் எது ஒரு டிசிஷன் எடுப்பாங்க, அந்த நேரத்தில் டிசிஷன் எடுத்ததில் கரெக்டாக இருப்பார். நீங்கள் நீங்கள் அந்த டைம்லேயே ஒரு டிசிஷன் எடுக்காருன்னா அவர் பல யோசனை சிந்திச்சு தான் ஒரு டிசிஷன் எடுத்திருப்பார். நீங்கள் என்னை பொறுத்தளவில் கூட்டணியை பொறுத்தளவில் he is making sole decision.
ஓகே.
நல்லதாக கெட்டதா அவர் என்ன டிசிஷன் எடுத்தாலும் அது வந்து கட்சி தொண்டர்களுக்கு.
ஆனா தொடர்ந்து தோல்வியா தானே சார் இருக்காது முயற்சிகள் எதுவுமே
சார் எந்த கட்சி சார்? நான் டிஎம்கே எவ்வளோ வருஷம் கிடந்த வெளியில்?
இல்லை. பத்தாண்டு எதிர்கட்சி, எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல தொடர்ந்து எதிர்கட்சி.
அப்புறம்
இதே ஜெயலலிதா அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் கூட்டணி வச்சப்போ எதிர்கட்சி வரிசையில கூட வரல.
ஆ அவ்வளோ தூரம் இருக்கும் சார் கட்சி.
ஓகே ஓகே
சார் கட்சி இயக்கம் எம்ஜிஆர் கொண்டாந்த இயக்கம், இந்த இயக்கம் என்றும் செழிப்பாக தழைச்சு நிற்கும். எம்ஜிஆருக்கு நீங்கள் துரோகம் பண்ண யாரும் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கோ அம்மாவுக்கோ ரெட்டை இலைக்கோ துரோகம் பண்ண யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
சட்டமன்றத்தில் ஒரு முறை செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் பேசுகிறப்ப எனக்கு பின்னால் இன்னும் நூறு வருடங்களுக்கு இந்த இயக்கம் இருக்கும்னா அந்த நம்பிக்கை இன்னும் தொண்டர்கள் கிட்ட அப்படியே தான் இருக்குங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்களும் அப்படி தானே இருக்கோம்.
ஓகே ஓகே ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தில் வந்து நீங்கள்.
ஆ.